நேற்று வீடியோவில் நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கம்பெனிக்கு ஆள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதாவது வந்து எப்படி கேம்பெயின் கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி ரிசல்ட் அப்படிங்கிறது காலையிலே வந்துருச்சு, சரிங்களா? ஸோ ரெண்டு மாதம் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, செட் ஆகலை. அப்புறம் எகைன் டிஜிட்டலில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவர் என்னோடய ஃப்ரெண்டு தான். ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். நேற்று ஆஃப்டர்நூன் மேலே தான் நம்ம ட்ரை பண்ணோம். பட் இப்போ மார்னிங் தான் ஆச்சு. அதுக்குள்ளே எனக்கு வந்த ரிசல்ட்டை பார்த்துருங்க. ஸோ ஃபஸ்ட் கேம்பெயின், சரிங்களா? முப்பத்தி நாலு லீட்ஸ், ஒரு லீடோட காஸ்ட்டு வெறும் பத்து ரூபா. முப்பத்தி நாலு பேர் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அஞ்சு கேட்டகரிக்கான ஜாப், சரிங்களா? அஞ்சு position: H R, manager, sales executive, loader, worker, சரிங்களா? இப்போ நம்மளுக்கு அந்த ரிசல்ட் வந்திருக்கான்னு நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள். ஸோ கரெக்டாக வந்திருக்கா? ஹெச்ஆர் வந்திருக்காங்க, சூப்பர்வைசர் வந்திருக்காங்க, மேனேஜர் வந்திருக்காங்க, லோடர் வந்திருக்காங்க, அக்கௌண்ட் வந்திருக்காங்க. ஸோ ஒன்று ரெண்டு கண்டிப்பாக வந்து தேவையில்லாத வரத்தான் செய்யும். ஸோ நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் பண்ணுவாங்க. பட் மேக்ஸிமம் இங்கே குவாலிட்டியாக வந்திருக்கு. ஸோ இது வந்து கிளைண்ட்டுகிட்ட நான் சொல்லிட்டேன். அவர் என்ன பண்ணுவார்னா, இது ஒன்ஸ் பேசிட்டு எனக்கு இந்தந்த ஏரியாவில் இந்தந்த ஆட்கள் கிடச்சிட்டாங்க, வேறு ஏரியாவுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இதுவே போதும்னா நம்ம கேம்பெயினை ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எங்கேயும் போகாமல் ஒரு ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள்லேயே ரிசல்ட் எடுத்துகிட்டு நீங்கள் நினைக்கிற இடத்துல ரிசல்ட் எடுத்து உங்கள் கம்பெனிக்கு நல்ல எம்ப்ளாயாக ஹையர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஃபேஸ்புக் ஹெல்ப் பண்ணும். இது வந்து.